அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியின் புது promo வந்திருக்குங்க. அதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலா வந்து முழிச்சிட்டாங்க. வெண்ணிலா முழிச்சு காவேரிக்கிட்ட டீல் பேசுகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீ விஜய் விட்டு போயிடணும், விஜய் எனக்கு தான், விஜய் விட்டு போனால் மட்டும்தான் நான் வந்து விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு நான் வந்து முடிவெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து டிமாண்ட் வைக்கிறாங்க வெண்ணிலா. அப்போ காவேரி வந்து நான் வீட்டுக்கு வெண்ணிலா விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால வந்து காவேரி நேற்று நம்ம வந்து பிடிஎஸ் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, அதுதான் காவேரி பேக் கையில் வச்சுருக்காங்க இல்லையா, விஜய் வந்து கோவமா இருக்கார். அதனால வந்து காவேரி வந்து தான் குழந்த மேலே சத்தியம் பண்ணிவிட்டு நான் வந்து விஜய் விட்டு பிரிஞ்சிருவேன், விஜய் நீ வெளியே கொண்டு வந்தேன்னா நான் பிரிஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால அவங்க வந்து வெண்ணிலா வந்து விஜய் வந்து வெளியே எடுத்துடுறாங்க. அப்படியே காவேரி சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து காவேரி ஊரை விட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலாவே வந்து சேர்த்து வச்சுருவாங்களா? வெண்ணிலா வந்து கேஷுவலாக நிற்கிறாங்க, அதை பார்க்கும்போது தெரியுது விஜய் கோவமாக இருக்கார். வெண்ணிலா வந்து காவேரியவே பார்த்துட்டு இருக்காங்க. காவேரி வந்து பயங்கர சோகமாக வந்து இருக்காங்க. அப்போ வந்து காவேரி வந்து எது எடுத்தாலும் நீ வந்து என்னை கேட்காம முடிவு எடுக்கிற காவேரி அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. வெண்ணிலா வந்து இந்த மாதிரி டிமாண்ட் வச்சுருக்காங்க இந்த ப்ரொமோவில். இது இனி அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசு வந்து ஷூட்டிங் அப்டேட் கொடுத்துருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. அவருக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிவினும் ராகினியும் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்களும் ஷூட்டிங் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி பயங்கரமாக ஃபயராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியும். நம்ம சுவாமிக்கு மட்டும் தான் ஷூட்டிங்கில் அவர் ஏன்னா மலேசியா போயிருக்கிறதுனால. ஆனால் இது வந்து காவேரியோட முடிவு தாங்க. காவேரி தான் எதுக்கு எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணி விஜய் வந்து எப்பயுமே கஷ்டப்படுத்துறது அவங்களோட வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ காவேரி வந்து தான் குழந்தை மேலே வந்து சத்தியம் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டை விட்டு உன்னை விட்டு பிரிகிறேன், விஜய் விட்டு பிரிகிறேன் அப்படின்னா, காவேரி வெண்ணிலா வந்து சேர்த்து வச்சுட்டு நான் வந்து பிரிகிறேன் அப்படின்னா எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், இவ்வளோ இது பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த காவேரி பண்ணது வந்து விஜய்க்கு பயங்கர கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அதுதான் அவர் வந்து பயங்கர ஃபீலிங்கோடு இருக்கிறாரு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே ஏதாவது ஒரு முடிவு கிடைக்குமா அப்படின்னா, காவேரி பஸ் ஏறிடுவாங்களா இல்லை ஏற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வெண்ணிலா வந்து கண்டிப்பாக வந்து நீ போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டிமாண்ட் பண்ணி தான் விஜய் வந்து வெளியே எடுத்துருக்குறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். promo பயங்கரமாக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது promo. அது ரொம்ப கஷ்டமான promo நம்ம பார்க்குறோம். அதுதான் விஷயமே. வெண்ணிலாவும் காவேரிக்குமான ப்ரொமோவாக அமைஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேர் தான் வந்து டீல் பேசி ஒரு முடிவு கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் காவேரி கையில் பேக்கு பார்ப்போம் சரிங்களா. விஜய் தான் பாவம் எதுவுமே புரியாமல் அவர் வாட்டுக்கு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் வெளியே வந்துட்டார். வெண்ணிலா தான் விஜயை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கிறாங்க. விடுதலையானது வெண்ணிலாவால் தான் விஜய் விடுதலை ஆயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துடும் சரிங்களா. செம்ம பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான்.